அவையை வணங்கி மகிழ்கின்றேன். திருவாரூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பள்ளி கல்வித்துறை, பொது நூலக இயக்ககம் இணைந்து நடத்தும் இந்த மகிழ்ச்சிக்குரிய ஒரு நல்ல பொழுதில் உங்கள் முன் உரையாடுவதில் பெரும் மகிழ்வு கொள்கின்றேன். பொதுவாக ஒரு அலங்காரமற்ற வெளிப்பாடு இங்கு இந்த அமர்வில் பேச தந்திருக்கக்கூடிய தலைப்பு நவீன கால எழுத்து. அதன் அடிப்படையில் ஒரு அலங்காரமற்ற வெளிப்பாடு, இலக்கண கூறற்றது ரெண்டாவது, மூன்றாவது கட்டுப்பாடற்ற பாடுபொருள்கள், நான்காவது விவாதங்கள், அறிவியல் சூழல் ரீதியான கோட்பாடுகள். இதெல்லாம் ஒரு பொருள் ரீதியான தர்க்கத்தை உடைச்சிட்டு வரும்போது நவீனம்ங்கிற ஒரு சொல் வந்து உட்காந்துக்குது அப்படின்னு சொல்லலாம். முதல்ல நவீனம்னா என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குது. அடுத்ததா இது எப்படி நடக்குது அப்படின்னா, ஒரு மொழியின் செயல்பாடாக, ஒரு மொழியின் செய்தியாக, ஒரு மொழியின் அடையாளமாக இருக்குது. இது ரெண்டாவது. மூன்றாவது, இது எங்கிருந்து எதற்காக நடக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்மெல்லாம் இங்கே மனித உடல்களாக இருக்கோம். இந்த உடல்களில் புலன்கள் வழியாக நம்ம எல்லாமே போய் உள்ளுக்குள்ளார படிஞ்சிருது. இந்த படிதலானது ஒரு செய்தியாக, ஒரு அர்த்தமாக நமக்குள்ள திரண்டுகிட்டே இருக்கு. இப்போ நீங்கள்லாம் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளார ஒரு செய்தி உள்ளுக்குள்ள நடந்துக்கிட்டே இருக்கும். இது கலை சிந்தனை வழியாக பலவிதமான நிகழ்வுகளின் வழியாக வரும்பொழுது நிறைய அனுபவங்கள் வருது. அந்த அனுபவங்கள்லாம் என்னன்னா, சிறுகதை, நாவல், நாடகம், கட்டுரை, மொழிபெயர்ப்பு, இந்த மாதிரி சொல்லலாம். இதெல்லாம் சேர்ந்துதான் நவீனம்னு சொல்லப்படுது. இதில் கவிதையை நான் பற்றி ஒரு சில கருத்துக்களை உங்கள் முன் பகிர இருக்கின்றேன். நவீன கால எழுத்துல பெண் உணர்வும் பெண் உடலுங்கிற தலைப்பில் நான் உங்கள் முன்னாடி சில செய்திகளை சொல்றேன். முக்கியமாக கவிதையினுடைய தோற்றத்திற்கும் செயற்கை பகிர்மானத்துக்கும் அனுபவங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அனுபவம்னா எப்படி வருது? நீங்க எதுவுமே வந்து நம்ம சாதாரணமாக எழுதிட முடியாது. சாதாரணமாக ஒரு சொல்லை வந்து நம்ம கேட்டுட முடியாது. பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய அத்தனையும் நமக்குள்ளார உள்ளார போய் பொதிந்து வருகின்றது. 1990களில் இதனை பற்றிய நிறைய, ஒரு பெண்ணையை பற்றி நிறைய செய்திகள் வந்துகிட்டே இருந்தது. ஆனால் அதற்கான தரவுகள் கொஞ்சம் கூட கிடையாது. அதை தாண்டி நம்ம வரும்பொழுது ஐரோப்பியர் காலத்துக்கு அப்புறம் பெண்களுக்கான விடுதலை, முக்கியமாக கல்விக்கான ஒரு வசதி நிலையை நாம் நிறைய பார்க்க ஆரம்பிக்கிறோம்.
இதையெல்லாம் அடுத்து பார்க்கும் ஒன்று 1901-50 காலகட்டம், பின்னாலான இதழ்கள், சேகரித்த தரவுகள், இதெல்லாம் பற்றி பெண் எழுத்து அப்படிங்கிற ஒரு நூல்ல மிதிலா அவர்கள் சொல்றாங்க, கிடைக்கப்படும் பெண் எழுத்துகள் சமூக சிக்கல்கள் தீர்வுகள் பற்றி பேசுது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரியான பல நிலைகள்ல தான் பெண்ணோட எழுத்தும் பெண் உணர்வும் பெண் உடலும் பார்க்கப்பட்டதுங்கிற ஒரு செய்தியை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இதை தாண்டி பயனுள்ளதாய் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு நம்ம பொருள் பார்க்கணும். பயனுள்ளதுன்னா என்ன? எல்லாமே நம்ம ஒரு செயல் செய்கிறோம், அதுக்கு ஏதாவது ஒரு பயன் பார்க்கிறோம். என்ன அப்படின்னா, தோழர் ஜமாலன் வந்து நாடோடி தொன்மங்களும் நூல்ல சொல்றாங்க, ஒரு மட்டப்பந்து கிரிக்கெட் விளையாட்டு, நாடோடி தொன்மங்களும் சில குறிப்புகளுங்கிறது நூல் பெயர். அந்த ஒரு மட்டப்பந்து விளையாட்டுங்கிறது கிரிக்கெட்டை சொல்றாங்க, அது வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்போ வந்து சியர்ஸ் லீடர்னு ஒரு விவாத களத்தை ஏற்படுத்துறாங்க. அந்த விவாத களத்தை ஏற்படுத்தும் போது நிறைய பேச்சுகள் வருது. ஒன்று பெண்களுக்கான உடை, நடிகைன்னு வரும், அந்த நடிகைங்கிற வார்த்தையை நான் தவிர்த்துடுறேன். மற்றொன்று வந்து சட்டமன்றத்துக்கான உரையாடல். இது பற்றியெல்லாம் பேசும்போது எதற்காக அந்த விவாத மேடை கூடப்பட்டதோ அது மறந்து உடைக்கான பிரச்சனை வந்து அங்கே முன்னாடி வந்துடும். உடை வந்து எப்படி இருக்குது, ஆடை குறைப்பு ஏன் இருக்குது அப்படிங்கிறத பத்தி பேசுறாங்க. இதை நம்ம ரெண்டு விஷயம் முக்கியமா தெரிஞ்சுக்கணும். தைக்கக்கூடிய அந்த இயந்திரம் அவங்கள வேலையும், உடையை குறைச்சு போட்டுட்டு வரவங்களும், மூன்றாவது சாலையோரத்தில் படுத்து உறங்கக்கூடிய உடை இல்லாத எளிய மனிதர்களும் நம் கண் முன்னாடி வராங்க. இப்போ இந்த சமூகமானது யாருக்கு உடை வேணுமோ அதை பத்தி யோசிக்காம உடலில் உடை இல்லைங்கிறத பத்தி பேசுது. இது பெரிதான ஒரு நகைமுறைன்னு சொல்லலாம். இப்படியாகத்தான் இந்த சமூகமானது இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம தெரியப்படுத்திக் கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்ப இவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, உடைங்கிறது பிரச்சனை இல்லை, உடைங்கிறது கவர்ச்சி அந்த பிரச்சனை இல்லை, அந்த உடையை அணிந்திருக்கக்கூடிய உடல்கள் தான் பிரச்சனையா இருக்கு. அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்ப அடுத்தது, இந்த மாதிரியான ஒரு எழுத்து சூழல்ல தாண்டி பார்க்கும் பொழுது கவிஞர், நான் வந்து வெறும் பெண் கவிஞர்கள் மட்டும்தான் பார்த்திருக்கிறேன். கவிஞர் சுகிர்தராணி ஒன்று சொல்றாங்க, எவ்வளவு தூரம் பெண் உடலையும் பெண் உடையையும் காட்சி பொருளாக்கி பிரச்சனையாக்கி பார்த்தாங்களோ அதெல்லாம் தாண்டி போட்டு சொல்றாங்க. எரிமலையில் பிளந்த வாயிலிருந்து தெரிக்கிறது சிவப்பு சாம்பல், வானம் நிறமிழக்க வலஞ்சுழி புயல் நிலத்தை அசைக்கிறது, குளிர்ந்த இரவில் வெம்மை தன்னை கரைத்துக் கொள்கிறது, இறுதியில் இயற்கை என் உடலாகி கிடக்கிறதுங்கிறாங்க. இப்ப இதுக்கு முன்னாடி எல்லாம் பேசினாங்க இல்லையா, உடல் உடை கவர்ச்சி அதெல்லாம் என்னமாயிடுச்சு, இந்த இடத்துல அடிபட்டு போயிடுச்சு. என்னோட உடல் இப்ப என்னவாக இருக்கிறது, இயற்கையாக கிடைக்கிறது. அது மட்டும்தான் இங்க நம்ம பார்க்கக்கூடியது.
அப்புறம் இங்க பெண் உடல் அப்படின்னா அது மாறிக்கிட்டே இருக்கு, ஒவ்வொரு காலத்திலையும் மாறிக்கிட்டே இருக்கு. என்னவாக இருக்க வேண்டும்? எனக்கான கேள்வியை நான் கேட்க வேண்டும். கேட்கிறாங்க, எனக்கான கேள்வி உன்னிடத்திலும் உனக்கான பதில் என்னிடத்திலும் யாரிடமும் எதுவும் இல்லை என பாவித்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஆண் உடலும் பெண் உடலும் எப்படி வந்து சமூகமா சுமூகமா வாழ்றாங்களா இந்த சமூகத்துல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. இங்க இருந்து பார்க்கக்கூடியது ஒவ்வொரு உடலும் ஒரு வித மதிப்பு தன்மை கொண்டது, அவ்வளவுதான். ஒரு பெண் உடல் அப்படின்னா அங்க எதுவுமே விஷயம் கிடையாது, மதிக்கிறது மட்டும்தான் விஷயம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதற்கு சிறந்த ஒரு உதாரணமா பேராசிரியர் மங்கை அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அலெக்சாண்டிரா குழந்தாய் அவர்கள் மொழிபெயர்த்த ஒரு கட்டுரை. ஒருவரை சொந்தம் கொண்டாட ஒரு பெண் வந்து ஆளுமையை வந்து எதிர்பார்க்கல, மாறாக பெண் உடல் பெண்மை ஆகியவற்றை விட தனிப்பட்ட ஆளுமையை மதிப்பு செய்யறது தான் விரும்புறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிய முடிகின்றது. அடுத்ததா மாலதி மைத்ரியோட ஒரு கவிதை. உடலையே அவங்க ஒரு காடுன்னு சொல்லிடுறாங்க. வார்த்தைகள் பற்றி உரசும் மொழி காடு. அந்த காட்டுக்குள்ளார ஏன்னா வார்த்தைகள், காடுனா வெறும் வனப்பிரதேசம் இல்ல, பேச்சு இருக்கு இல்லையா, உரையாடல் தானே. இப்ப நீங்க பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, இந்த வார்த்தைகள் என்னவா பெரிய விவாதம் ஆயிடுது, சண்டை ஆயிடுது. இப்ப இந்த வார்த்தைகள் பேசுற போது கொஞ்சம் கொஞ்சமா அது காலம் வந்து அமிழ்த்திடுது. எங்கோ ஒரு இடத்துல மழை பெஞ்சு சின்ன என்ன செய்யுது, பசுமை துளிர்க்கின்றது. குவிந்த சாம்பலில் பெய்யும் மழையில் சிறு வார்த்தை முளைக்க தழைக்கும் பச்சை. அப்புறம் அங்க ஒரு மனம் வந்து எல்லாத்தையும் சமாதானம் பண்ணி இதை இப்படி வாழுங்க அப்படின்னு ஒரு பெண் உடலுக்கு ஒரு சமாதானம் செய்கின்றது. அடுத்து இது ஒரு பார்வை. அவங்களே இன்னொரு பார்வையை சொல்றாங்க. பிரேத பரிசோதனை வளாகத்தில் சூனியத்தை வெறித்தபடி கிடக்கிறது மாண்ட பெண்ணின் உடல். காட்சி பொருளாய் கடை விரியும் அழகிய பெண்ணின் நிர்வாணம். இந்த சமூகத்துல சடலமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணின் உடல் நிர்வாணம் தான் பார்க்கப்படுது. அப்ப கூட அங்க வந்து என்ன செய்யுது, காட்சி கடைப்பொருளை அதை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த பெண் உடலுக்கான இடத்தை நாம் வந்து என்னவா கொடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறது தான். அப்ப வந்து மூணு கேள்வியை கேட்கலாம். அந்த பாலின வேறுபாடுங்கிறது ஏன்? ரெண்டாவது பாலின வேட்கைங்கிறது ஏன்? மூன்றாவது இந்த பாலின அடையாளம் அப்படிங்கிறது எங்கிருந்து நீங்க கொண்டுட்டு வந்திருக்கீங்கிற கேள்வியை நாம் கேட்க வேண்டும். இது எல்லாத்துக்குமே நடத்தைகள் செயல்கள் தான் காரணம். இதை தாண்டி பெருந்தேவி அங்கேருந்து வராங்க. அவங்க சொல்லிட்டு போறாங்க, மனம்ங்கிறது எத்தனை பழைய இடம், கதவுங்கிறது எத்தனை பழைய பாதுகாப்பு, தன்னை பாதுகாத்து கொள்ளக்கூடிய உருவம்ங்கிறது எத்தனை நாடகம். பொழுதுக்கும் சொல்லிட்டு இருக்காங்க, பத்திரமாயிரு, பாதுகாப்பாயிரு. எங்க இருந்து பத்திரம் பாதுகாப்புன்னு வருது? அதையே வேற ஒரு பாலினத்துக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அம்பை எழுத்தாளர்கிட்ட ஒரு நேர்காணல் கேட்டாங்க, பெண் எழுத்தை பத்தி பெண்ணை பத்தி, ஏன் நீங்க பெண்ணைன்னு பாலிவினை வேறுபாடு ஏன் செய்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை தாண்டி பெருந்தேவி சொல்றாங்க, நீ நான் எல்லாமே பெயருக்கு முகாந்திரங்கள், வாடாத பூந்தோட்டம் போய் பூப்போம் வா. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதுக்கு மேல அங்க வந்து வேற சொற்பிரயோகமே இல்லை. நீ நான் அப்படிங்கிறது எப்ப பார்த்தாலும் நான் வந்து தனக்கு முன்னாடி குதிச்சுக்கிட்டே இருக்கும். அப்புறம் நீன்னு நம்ம என்ன செய்வோம், கையை நீட்டி நீட்டி பேசுவோம். இதெல்லாம் விஷயமே கிடையாது. வாடாத பூந்தோட்டம், அங்க போய் நம்ம இருக்கலாம் வா அப்படின்னு கேட்கிறாங்க. அடுத்ததா லீனா மணிமேகலை வராங்க. ஒரு நாடோடியாய் மழையில் நனைகிறது என் கனவுகளின் உடல்ங்கிறாங்க. பொதுவா வந்து இந்த கனவுகள் யாவும் நனவிலிய நிறைவேறது. சிக்மண்ட் ஃப்ராய்டோட கனவுகளினுடைய விளக்கத்துல நாகூர் ரூமி மொழிபெயர்ப்புல இந்த ஒரு செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. அப்புறம் உடல் வந்து ஒளித்து பருவங்களை சொல்லிக்கிட்டே இருக்கு, நிறைய பருவங்களை சொல்லிக்கிட்டே இருக்கு. அதுவே அந்த இடத்துல வந்து கலைந்து போகிறது. அப்புறம் எளியப்பட்ட எளிமையான பீடங்களை தன்னைத்தானே உயிர்ப்பித்துக்கிறதுங்கிற ஒரு செய்தியும் பார்க்க முடியுது. இன்னொரு விஷயம் பாருங்க, என் உடல் அலாதியானது. யாருமே உங்களை பார்த்து அழகா இருக்கேன்னு உங்கள்கிட்ட சொல்ல முடியாது. இன்னொருத்தவங்க தான் வந்து சொல்லணுமா நம்ம அழகா இருக்காங்கன்னு. அழகு அழகு இல்லை அப்படிங்கிறது விஷயம் கிடையாது. நீங்களே நம்ம என்ன செஞ்சுக்கணும், முதல்ல நம்மை நாமே மதிக்கிறதுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். இதை தாண்டி பார்த்தோம்னா குட்டி ரேவதி ஒரு இது சொல்றாங்க, எத்தனை பேருடல் எனது என வியக்கிறேன், எத்தனை ஆண் உடல்களை நான் சுகித்திருக்கிறேன், எத்தனை பெண் உடல்களை சீரணித்திருக்கிறேன், மில்லியன் வருடங்களுக்கு பின்னாலும் என் யோனி வற்றாத பெருங்கடலாயிருக்கும். ஒரு பெண் மட்டும்தான் எத்தனை எத்தனை காலங்கள் வந்தாலும் அவள் மட்டும்தான் ஆதி வாயிலாக இருக்க முடியும். அதனால பெண் அப்படிங்கிற உடலை வந்து சாதாரணமா அது பெண் உடல் அப்படின்னு நம்ம கடந்து போக முடியாது. அடுத்ததாக கவிதைக்குள்ள வெளிப்படக்கூடிய ஒரு மொழி இருக்கு இல்லையா, அந்த மொழியானது என்ன மாதிரியான ஒரு தலைகளை தீர்க்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒரு இந்த காலகட்டத்தில் கவிஞர் சக்தி ஜோதி வந்து ஒரு பெண் உடலையே என்னவா பார்க்குறாங்கன்னா கடலாக பார்க்குறாங்க. அடுத்தது ஷர்மிளா சயீத் அவங்க, நீங்க வந்து பார்த்தோம்னா எதிர் கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்காம அப்படியே நம்ம அமர்ந்திருக்க முடியாது. அவங்க சொல்றாங்க, நேற்று வரை நானும் ஜன்னல் கம்பிகளின் பின்னால் இருந்தான் ஓடும் மேகங்களை பார்த்தேன், நிலாவையும் வெள்ளியையும் பார்த்தேன். ஒரு துண்டு மேகத்தையும் நிலவையும் ஜன்னலுக்கு வெளியில இருந்து நான் எவ்வளவு பார்க்க முடியும்? அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா அக்னி குண்டத்திலிருந்து தப்பித்தது போல நான் வெளியேற்றம் செய்தேன். எவ்வளவு நல்ல வரி பாருங்க. அதுக்கப்புறம் சொல்றாங்க, நமக்கெல்லாம் அதை வந்து நம்ம பின்பற்றணும் அப்படிங்கிறது நம்மை சார்ந்தது. ஆனால் சிறந்ததையே எண்ணினேன், சிந்தித்தேன், சிறந்தவற்றிற்காக உழைத்தேன், எப்போதும் இன்புற்றிருந்தேன், பிறரும் இன்புற்றிருக்க விரும்பினேன். குற்றம் காண முனைவதல்ல எனது மனது, நல்லத பக்கங்களை தாண்டி நான் சென்றேன் அப்படிங்கிறாங்க. சர்மிளா சயீத்தினுடைய பார்வையில பெண் உணர்வும் பெண் உடலும் இந்த மாதிரி இருக்கிறது. அப்புறம் இங்கே வந்து கவிதையை அர்த்தப்படுத்துதல் அப்படின்னா நிறைய நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு உடலினுடைய அதிர்வு குரல்னு தான் சொல்லலாம். உள்குரல் எப்போ ஒன்று பேசும், வெளிக்குரல் ஒன்று பேசும். அந்த குரல்களின் வழிதான் நம்ம நடந்து கொண்டிருக்கிறோம். லாவண்யா சுந்தரராஜன் ஒரு பெண் கவிஞர் சொல்றாங்க, இனிக்கும் பேரிச்சம்பழம் என் உடல், கடிக்க தெரியாத பிள்ளையார் எறும்புகள் மொய்த்தேறும் வாசம் உடையது. இதை நீங்க வந்து எறும்புகளை கடந்து போனீங்கன்னா தான் கை விரல்களில் எடுக்க முடியுங்கிறாங்க. இப்போ இந்த சமூகத்துல பால் உறவு என்பது கட்டமைக்கப்பட்டுள்ளது. முக்கியமானது அதுதான். உடல் என்பதே சமூகத்தால கட்டமைக்கப்பட்டது. இந்த முதல் குறியீடு என்னவா இருக்கு அப்படிங்கிறது பார்க்கக்கூடியதான் உடல் அரசியல்ல தோழர் ஜமாலன் வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. இதையெல்லாம் கடந்து போனோம்னா கவிஞர் தேவசீமா பட்டாம்பூச்சின்னு ஒரு தலைப்புல ஒரு கவிதையை சொல்றாங்க. ஒரு கொடுக்கோ கொஞ்சம் விஷமோ கொடுத்திருக்கலாம் கடவுள், தொடுமுன் 1000 முறை யோசித்திருப்பார்கள். அவ்வளவுதான், அதுக்கு மேல அங்க விஷயமே இல்லை. இந்த அடிகள் பார்த்தோம்னா ஒரு பெண் உடலோடு பார்ப்பதற்கு உகந்தது. இப்ப தற்காலத்திய உடல் அரசியல் என்னவா இருக்கும், இதற்கான தீர்வு என்ன, இதற்கான சமூகத்திற்கான மேம்பாடு நம்ம என்ன, எதை கொண்டு பார்க்கிறோம் அப்படிங்கிறது நமக்கானது. பாலியல் அரசியல் கேர் மில்லக் அப்படிங்கிற ஒரு நூல்ல ராஜ் கௌதமன் ஐயா ஒரு மொழிபெயர்ப்புல சொல்றாங்க, பால் எனப்படுவது அடிக்கடி அரசியல் ரீதியாக புறக்கணிக்கப்பட்ட ஒரு அம்சத்தை தன்னுள் முன்மொழிதல்ங்கிறாங்க. எதை பார்த்தாலும் முன் மொழிஞ்சுக்கிட்டே இருக்கிறது, சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான் அந்த உடல் வேட்கையாக அமைகிறது அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி எங்கெல்லாம் பெண் உடல் அமிழ்க்கப்படுகிறது? இப்ப நம்ம சொல்றோம், மேகத்தை பார்க்கறது போல மிதந்துட்டு வருதா, நான் மிதந்துக்கிட்டே இருக்கேன், பறக்கிறேன் அப்படிலாம் அதெல்லாம் கிடையவே இல்லை. அதெல்லாம் இல்லை, நடைமுறையில் அதெல்லாம் சாத்தியத்திற்கான வழி கிடையாது. உமாசக்தி சொல்றாங்க, முகத்தில் படிந்திருக்கும் துயரை அழிந்து துடைத்து ஒரு பெண் பார்க்கிறாள். அந்த துயர் வந்து அங்க அப்படியே தான் இருக்கு. பல வருடங்களாக பல யுகங்களாக அவள் மீது திணிக்கப்பட்டிருக்கிறது. திரும்ப திரும்ப என்ன செய்யறாங்க, படிமங்களை ஏத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனா அவளால என்ன செய்யறா, அதை அந்த சேற்றை பூசிக்கொள்கிறாள்.
எப்படி அவளே அறியாமல் அவள் மீது பூசிக்கொள்கிறாள். தனக்கு அதுவே அழகென்று நம்பியவள் அதனுடனே வலம் வரத் தொடங்கினாள். ஒரு சேரை நம்ம பூசிக்கிட்டு மறுபடியும் வலம் வந்துகிட்டே இருக்கிறது. ஏன்னா எதைக்கான தீர்வு இல்லையோ அதற்காக நம்ம மாற்றம் கட்டு கண்டுக்காம போறதுதான் இந்த இடத்துல இன்னைக்கான ஒரு எழுத்து விஷயமாக இருக்கிறது. கவிஞர் மித்ரா அழகுவேலுடைய பெண் உடலும் பெண் உணர்வும் ரொம்ப ஒரு சிறந்ததா இருக்குது. இந்த சிரிப்பு தான் எல்லாமேங்கிறாங்க. அதுவே தான் நான். இந்த பிடி தான் எனக்கு கிடைக்குது இல்லையா, ஒரு பிடி, அந்த நல்ல பிடி தான் எனக்குள்ளார. குளிரேகிய என் உடல் யுகம் யுகமாய் என்ன செய்யுது, ஜீவனை மிளிர்த்து கொண்டுகிறது. கடைசியில கடல்ல போய் பார்த்தா அந்த அமைதி தெரிகிறது. அதுதான் காலம் காலமாக நான் தேடிய அமைதிங்கிறாங்க. இப்ப எங்கெல்லாம் ஒரு பெண்ணுக்கு எதெல்லாம் தேவையாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். பிரியதர்ஷினின்னு ஒரு கவிஞர், அவங்களுடைய பார்வையில கை நிறைய காய்த்திருக்கும் வட்ட வட்ட தழும்புகள், கல் மரம்னு சொல்றாங்க. இந்த உடலை நம்ம என்ன சொல்லியிருப்போம், அது இதுன்னு பெருசா நமக்கு வந்து ஒரு கற்பனையில வச்சிருப்பாங்க. ஆனா ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது உடனே நம்ம அனுபவத்துல கண் அப்படியா அப்படிங்கிற விஷயம்லாம் கிடையாது. கல் மரம்ங்கிற ஒரு அந்த உடலை சொல்றாங்க. என் மீட்பை பிடித்திருக்கும் கரங்களில் பிடிவாதமாய் கைப்பற்றப்படுகிறேன்னு சொல்றாங்க. இப்போ வலுக்கட்டாயப்படுத்தப்படுது ஒரு உடல், கல் மரமா ஒரு உடல் வந்து அப்படியே அமுக்கப்பட்டிருக்கிறது. உணர்வுகளை மழுங்கடித்தல், ஒரு உணர்வு, உணர்வாக்கம், உணர்வு ஏற்றப்படுதல், இது மூணு இருந்தாதான் சொற்கள் பிரயோகமாகி ஒரு அர்த்தம் தெளிவுற அங்க வந்து கவிதை வந்து உட்காருது. இதே மாதிரி கவிஞர் தேன்மொழி, கவிஞர் சுசித்ரா மாறன், கவிஞர் ஜான்சி, இவங்கெல்லாம் நிறைய பெண்கள் பற்றி நிறைய எழுதியிருக்கிறாங்க. பொதுவாக வந்து சொல்லணும் அப்படின்னா இந்த ரெண்டு கேள்வி நமக்கு கேட்கப்படணும். எல்லாமே பேசி நிறைவாக இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி முடிக்கிறத விட சமத்துவம் நிறைந்த கருத்தாக்கம் என்பது என்ன ஒன்று. இந்த சமத்துவம் நிறைந்த கருத்தாக்கம்ங்கிறது நான் இருக்கிற இடத்துல இருந்து நகர்ந்திருக்கா அப்படின்னு தான் நான் பார்க்கணும். ரெண்டாவது. மூன்றாவது, சிந்தனை வழியாகவும் அனுபவம் வழியாகவும் அறிவு வழியாகவும் என்ன கிடைத்ததுங்கிறது மூன்றாவது. நான்காவது, இந்த நூற்றாண்டு கடந்த அடுத்த தலைமுறை அடுத்த இதுக்கு வரும்போது ஆண்கள் பார்வையில் பெண்ணை பார்க்கிற பார்வையில என்னவாக பார்க்கப்பட போகிறதுங்கிற ஒரு கேள்வி நான் முன்வைக்கின்றேன். வாய்ப்பிற்கு நன்றி.